நாம வந்து இந்த கண்ணதாசன் பாடல்கள் கேட்கும் போதெல்லாம் மனசுல வந்து நின்று போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கல்லை கனியாக்கு முந்தன் ஒரு வாசம்
எப்படி ஒரு வாசகம்
உண்டென்று,
கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் திருவாசகம்.
அதுல உண்டென்று சொல்வதெல்லாம் கண்ணல்லவாம் பாரு, கண்ணு அவ்வளவு பெருசா இருக்கான்.
ஆமா ஆமா,
இல்லை என்று சொல்வதெல்லாம் இடை அல்லவாம் பாரு.
அது இல்லைன்னு சொல்லுதான். எப்படி பாருங்க,
எவ்வளவு ரசனமிக்க ஆளு பாருங்க. அது ஐயோ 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 ஐயோ, பெண்ணை எந்த அளவுக்கு ரசிச்சிருக்காருங்க.
ரசிச்சாதான் அதனுடைய பொருள். ஆ அதான் அதான்
இல்ல இருக்கிறது கண்ணா, இல்லாதது இடையா.
ரசனையோடு வடிவமைத்திருக்கிறார்கள் சிங்கப்பூரை. எப்படி இருக்கு பாருங்க.
இதுல போய் இந்த ஒரு ரோட்ல திரும்பி வலது பக்கம் திரும்பினா, இடது பக்கம் திரும்பினா பிரைம் மினிஸ்டரோட வீடு.
ஆ ஓ
இங்க இருக்கிறது முக்கியமான இடங்கள் இங்க இருக்கிறது. இதுதான் இன்டர்போல், உலக அந்த பன்னாட்டு காவல்துறைன்னு சொல்றாங்கல்ல, அது இந்த பில்டிங் தான்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ இஸ்தானா இந்த பக்கம் இருக்கு இஸ்தானா.
இங்கிட்டு தான் சின்ன இஸ்தானா நம்ம போற வழியில இருக்கு, உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
போகிற வழியில்
அதை காமிங்க. அங்கே வேலை பார்த்துருக்கேன் ரெண்டு வருஷம்.
அப்படியா?
ஆமாம், அங்கே அங்கேயும் பார்லிமெண்ட் தான் வேலை.
ரைட்டு.
நான் தங்கியிருந்தது
ஆ சரி சரி. இந்த லைட்டு வந்து இப்ப போட்டுருவாங்க இரவுல. இன்னும் நம்ம கொஞ்சம் ஏர்லியா முன்னாடியே வந்துட்டோம்.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். நம்ம பழசி ரோட்லாம் தங்கியிருந்தேன்.
அப்படியா?
ம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு இங்கே இருந்தேன். அப்போ தான் எங்கள் அப்பா இறந்துடுறாங்க. ஒரு வருஷத்தில் உடனே எனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க.
ஒரு ஆ
போயிட்டு இருபது நாள் உள்ள முடிச்சுட்டு திரும்ப வந்து ஒரு வருஷம் இருந்துட்டு அப்புறம் போயிட்டு
சரி சரி சரி.
போய் கலைப்பணியை மறுபடியும் தொடர்ந்து நம்ம ஊருக்கு
தொடர்ந்தே மீண்டும் அந்த நாடகத்துறையில்.
நீங்க சிங்கப்பூர் வர்றதுக்கு முன்னாடியே கத்துக்கிட்டீங்க,
அருமையாக வந்த
ஆமாம், ரெண்டாயிரம் ஆமாம்,
படிச்சுட்டீங்க.
முதல் மேடை எப்போ, எங்கே?
எங்கள் ஊர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ம் பத்தொம்போது
வயசு? ஏ அப்பா,
அப்போ தொடங்குனது. பேட்டியிலலாம் இருக்குது இதெல்லாம் நிறைய நிறைய நேர்காணல்லாம்.
ரத்னப்பா வந்து இங்கேயே செட்டில் ஆகிட்டாப்லையா? நம்ம ரத்னம் வீடெல்லாம் வாங்கிட்டாங்க.
புதுக்கோட்டையில் இருக்கா? புது ஆமாம், வீடெல்லாம் இல்லை,
ரத்னப்பா நம்ம
கூடல் நகரில் வீடு.
யாரு?
ரத்ன
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இது எந்த இடம் அது?
Orchard road.
ஆச்சார் Road.
Orchard road. ஆ ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க
அதனாலதான் உங்களை இதில் கூட்டிட்டு வந்தது.
பில்டிங்கை பற்றிலாம். எத்த பெருசுன்னு.
நைட்டு வந்தீங்கன்னா ஜெக ஜோதியாக இருக்கும்.
இதுதான் சிங்கப்பூருடைய இதயம். அதாவது எல்லா விதமான பொருட்களும் இங்கே கிடைக்கும்.
ஓ இதயம்,
உலகத்தரம் வாய்ந்த பொருட்கள் அனைத்தும் இங்கே வாங்கலாம்.
அது சரி.
அதாவது பிராண்டட் ஐட்டம் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே இங்கே வந்து அதிகமாக இங்கே வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் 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 அதான்.
அனைத்து விதமான கடைகளும் கிடைக்கும். இங்கிட்ட பாருங்க, இது ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம் தான். சேனல், லூயிஸ் விட்டன்,
ஆ அப்பா பஸ்ஸு மேலே ஏறுறேன். ம்
மிகுந்த பணக்காரர்கள் வசிக்கும் பகுதி.
பகுதி. ம்
கல்லை கனியாக்கும் ஒரு வாசகம்.
எங்க அப்பா
நான் அடுத்த வாரத்துலேருந்து இந்த
லைட் ஆனால் நம்ம லைட்டுக்கு ஈவன் இல்லை.
ஈக்குவல் ஆகாது, அதுக்கு வரவே வராது.
இவங்கள என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க.
தீபாவளியில் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, ஈக்குவல் ஆகவே ஆகாது.
தேக்கால இருக்க லைட்டு அந்த வெளிச்சம் ஆகலை.
அவன் எது டிசைன் போட்டாலும் நம்ம ஆளுக்கு அது நச்சுன்னு நின்றுது.
நச்சு நின்றும். ஒரே ஸ்ட்ரைட்டு வேற, உங்களுக்கு ரோடு ஒரே நேரு,
எவன் வேணா
நேரு
ம் பளிச்சுன்னு தெரிஞ்சு போயிடும்.
இவன் இவங்க எல்லாம் என்னென்னமோ போடுறாங்க.
எல்லாம் குறைக்கிறது, அதுக்கெல்லாம் சப்சிடி உண்டு, கவர்மெண்ட்லேருந்து சலுகைகள் உண்டு.
கட்டடத்து மேலே செடியை வளர்க்குறோம். நம்ம ஊரில் வச்சா டெங்கு வருதுங்கிறாங்க. இங்கே பாருங்க, வெப்பமாக வெப்பத்தை தடுக்கணும்னா மரங்கள் வளர்க்கணும்னு சட்டம் சிங்கப்பூர் அரசு. இந்த கட்டடத்துக்கெல்லாம் இயற்கை செயற்கையாக இவ்வளவு பண்ணி வச்சு, ஆஹா அற்புதம் அற்புதம். உயர்ந்து பார்க்குற அளவுக்கு சுற்றுலா த நாடுகளிலே முதலிடத்துல இருக்குது சிங்கப்பூர். சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த.
இப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு தேக்காய் கொண்டு போவாங்கன்னு
ம்
இருக்குல்ல.
ஆமாம்.
இந்த சாலையில தான் எஃப் ஒன் என்ன சொல்லக்கூடிய அதிவிரைவு கார் பந்தயம் இங்கே நடக்கிறது.
ஓ, பந்தயம்.
இந்த ரோட்டில் தான் நடக்கும், இதில் தான் நடக்கும்.
ஆ
இதில் ஒரு பெரிய ரவுண்டு இப்படி சுற்றி வருவாங்க, ஒரு வட்டமிட்டு வருவாங்க.
ஓ சரி.
உலகத்திலேயே இரவு நேரத்தில் நடக்கிற பந்தயம் இங்கே மட்டும்தான்.
ஆ ம்
இரவு நேர கார் பந்தயம் சிங்கப்பூரில் மட்டும்தான்.
ஓ ம்
அதே மாதிரி சாதாரண மக்கள் நம்மளும் பேருந்துகளும் பயணம் பண்ணக்கூடிய ஒரு ரோட்டில் கார் பந்தயம் நடத்துறது சிங்கப்பூரில் மட்டும்தான்.
ம் ம் ஓ
கார் பந்தயத்துக்குன்னு மற்ற நாடுகள் எல்லாம் பிரத்யோக தனியாக சாலை அமைக்கப்பட்டிருக்காங்க.
தனியாக வச்சுருப்பாங்க. ஆமாம்,
அந்த அளவுக்கு தரத்துல இந்த சிங்கப்பூர் சாலை இருக்கிறதுங்கிறதுனால அதுக்கு பிரத்யேகமா இல்லாம இதுல ஓட்டுறாங்க.
இதுலேயே ஓட்டுறது சாலை.
ஆமா, அந்த அளவுக்கு தரமான சாலை இங்க இருக்குது.
ஆ எப்படி இருக்கு பாருங்க.
ம் இது ஒரு சிங்கப்பூருடைய சிறப்பு.
ஆ இந்த கப்பல் பில்டிங் அன்னைக்கு இரவுல எடுத்தது, இன்னைக்கு பகலில் பாருங்க எப்படி.
இதுதான் வந்து ஆமா, இந்த அருக்கு சிங்கத்தை தண்ணி ஊத்துறது, இந்த அருக்கு சிங்கம் மேலே தூக்கி எடுத்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இந்த தெரியும் தெரியும் தெரியும். ஆ
எஃப் ஒன் காருக்கு இதில் வந்து இப்படி திரும்பும். இதுக்கு மேலே கொட்டகை அமைச்சு இந்த இந்த ஒன் ஃபுல்லட்டான் ஹோட்டலில் மேலே வந்து அந்த கார்
ஆ
ஸ்டேடியம்
பந்தயத்தை திரும்புறதுக்கு பார்க்கறதுக்கு இங்கே வச்சிருப்பாங்க.
அது சரி
ஒரு லட்சம் வெள்ளிக்கு மேலே இங்கே டிக்கெட் இந்த இடத்துல நின்று பார்க்கறதுக்கு
அது சரி
இங்கே டிக்கெட்டு ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் வெள்ளிக்கு மேலே இதில் இருக்கு டிக்கெட்.
அது சரி.
இந்த இடத்துல வந்து ஸ்லோவாகி வண்டி திரும்பி இதில் சுத்தம் மூணு பக்கமும் பார்க்கலாங்கிறதுனால வெள்ளி விஐபி டிக்கெட்ஸ் மட்டும்தான் இங்கே.
ம் ம் அது சரி.
ம்
ம்
இந்த பாலம் வந்து வெள்ளைக்காரன் கட்டின பாலம்.
இந்த போகலாம். ம்
எப்போவா சில நேரம் திறந்திருக்கும், சில நேரம் திறக்காது.
ஓ
இந்த பாலத்தை இப்போ பர்மனெண்ட்டாக மூடி இருக்காங்க. இதில் வண்டி வாகன போக்குவரத்து இப்போதைக்கு கிடையாது.
ஆ ஆ
இதோட திரும்பிடுறது. ஆண்டர்சன் பிரிட்ஜ்னு பேர் இதுக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது விக்டோரியா ஹால்னு சொல்லுவாங்க.
இதுக்கு பேர். ஆ சரி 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 சரி.
அதுதான் பழைய பார்லிமெண்ட். இப்போ புது பார்லிமெண்ட் அதுக்கு பின்புறம் கட்டியிருக்காங்க.
அங்கிட்டு
ஆமாம், வெள்ளைக்காரனுடைய கட்டின இரும்பு பாலம்.
ம் இரும்பு பாலம்
ஒரு துளி துரு கூட அதில் பிடிச்சிருக்காது.
இருக்காது.
ம் ஆமாம்,
அப்படி பராமரிக்கிறாங்க. ஒரு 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 பொருளை தயாரிப்பது பிரச்சனை இல்லை, அதை வச்சுக்கிற பயன்படுத்துகிற
வெள்ளைக்காரன் கட்டின கட்டடங்கள் தான் இந்த பாலம் தான். இந்த கட்டணம் எதுக்குமே மாறலை, மாறாமல் பழமை மாறாமல் வச்சுருக்காங்க.
மாறலாம். அப்படியே இருக்கு வச்சிருக்க.
ஆமாம்,
தடியோ சிறப்பு.
பார்வை
ம் புதுசுலாம் வச்சுருந்தாங்க. நான்லாம் வந்து ஒரு நாள் பதினாறு மணி நேரம் நின்று அவருக்கு அஞ்சு செலுத்திட்டு போனேன்.
ம் அஞ்சலிக்கு.
பதினாறு மணி பதினெட்டு மணி நேரம் நின்று.
ம்
மலேசியாவிலேருந்து வந்து சுற்றுப்பயணிகள் பார்த்துட்டு மலேசியா பஸ்ஸில் ஏறுறாங்க.
ஆ சரி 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 சரி. ம்
இந்த மாதிரி சிகப்பு மஞ்சள் வண்ணத்தில் போட்டிருக்க கோட்டுக்குள்ளே நம்ம கார்கள் போகக்கூடாது, பேருந்துகள் மட்டும்தான் போகணும்.
ஆ போகக்கூடாது, போகணும் பார்த்தீங்களா?
ஆ
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
அதான்
இல்லை, காலையில் ஏழரை மணிலேருந்து இரவு பதினோரு மணி இறுதி.
அது சரி.
ஆமாம்,
இவ்வளோ சட்டத்திட்டங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வெளிநாட்டில் வந்து நீங்களும் பயணிக்கிறதா சிறப்பு.
இருக்கு. ஆமாம், பயணிக்கணும்.
ம்
சட்டத்தை மதித்து நடத்தா சிங்கப்பூர் மாதிரி ஒரு சொர்க்கம் எங்கேயும் இல்லை.
ஆ இல்லை, <laughs>
வருமானத்துக்கேற்ற செலவும் இருக்கு.
ஆமாம் இருக்குது.
அருமையான ஊர், எந்த க ப பயமும் இல்லாமல்,
ஆமாம். ஆ
ஒரு ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போகலாம், வரலாம்.
இல்லை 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 வர்றேன்.
அதற்கான கட்டணங்களை செலுத்திட்டு போக வேண்டியதான், வர வேண்டியதான்.
ம்
சுற்றி பார்க்கறதுக்கான நிறைய இடங்கள் இருக்குது.
அதான் அதான்.
அருமையான ஊர்.
பர்மிட் எது வரைக்கும் இருக்குன்னு?
சிங்கப்பூர் கடற்கரை தளம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கப்பல், கப்பலில் ஏற்றுற காருகள்லாம் இருக்குது. கடல், கப்பல், ஆத்தாடியோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு.
சிறப்பு சிறப்பு. கப்பலில் ஏற்றுற பொருள்கள்லாம் கண்டெய்னர்லாம் இங்கே இருக்குது. துவாஸ் பாயிண்டா? ஆமாம், அது ஒரு விமானம் பறந்து போய்கிட்டு இருக்கு. விமான நிலையத்திலிருந்து மலேசியா போகிற பேருந்தில் பயணத்தில் இருக்கிறேன். பேருந்து மாடி பேருந்து, குளிரூட்டப்பட்ட பேருந்து, மேல்தளம். ம் ஆமாம், சிறப்பாக இருக்குது. ஆஹா, என்ன பிரம்மாண்டம்! கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. ஆத்தாடி, தரமாக இருக்குது. உலகத்தரத்திற்கான எல்லாம் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இந்த பக்கம் கப்பல் இந்த நிற்கிது பாருங்க. கப்பலெல்லாம் ஒளிப்பதிவு அவ்வளோ தெளிவாக இருக்கான்னு தெரியலை, இருந்தாலும் ஏதோ முயற்சி பண்ணி எடுக்கிறேன். இங்கிட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அக்கறை சீமை சிங்கப்பூர். இதுதான் பஸ்ஸு. பஸ்ஸுக்குள்ளே இது மேல் மாடி, இது கீழ்த்தளம். அந்த டிரைவர் அங்கிட்டு இருக்கார். சிங்கப்பூருக்குள்ளே போய்கிட்டு இருக்குன்னா இன்னும் சிங்கப்பூரை தாண்டலை. ம் மலேசியாவுக்கு போகிறதுக்கு சிங்கப்பூரை தாண்டியில் போகணும். அந்த சுங்கத்துறை இலாக்கா அதிகாரியெல்லாம் பரிசோதனை முடித்து போகணும். அது அப்புறம் இருக்குது, இன்னும் போகல, தாண்டலை. பார்த்தா சிங்கப்பூர் இமிக்ரேஷன் அந்த இடத்துக்குள்ள நுழைய போகுது வண்டி. ஆமாம், அது நுழையுது. இருட்டாக இருக்குது, நிற்கிது எல்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் கஸ்டம்ஸு. ம்